இந்தியாவிலேயே நம்பர் ஒன் பிசினஸ்மேன் யாருன்னு பாத்தீங்கன்னா அது நம்ம அம்பானி தாங்க. இவர் தொடர்ந்து ஒன்பது வருஷமா இந்தியால முதல் இடத்துல இருக்காருங்க. இவர் இந்தியால மட்டும் இல்லைங்க, உலகத்திலேயே பெரும் பணக்காரங்க லிஸ்ட்ல முப்பத்தி மூணாவது இடத்துல இருக்காரு. இவரோட சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா முப்பத்தோரு புள்ளி ஒன்னு பில்லியன் அமெரிக்கன் டாலர். இவருக்கு ரெண்டு பசங்களும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. இதுல இவரோட ஒரே மகளான ஈஷாவை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஈஷா பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு அன்னைக்கு மும்பையில பிறந்திருக்காங்க. இவங்க அமெரிக்கால இருக்க ஏல் யூனிவர்சிட்டியில சைக்காலஜி அண்ட் சவுத் ஏசியன் ஸ்டடீஸ்ல கிராஜுவேஷன் முடிச்சிருக்காங்க. இவங்க ஏதாவது பார்ட்டிக்கு போற மாதிரி இருந்தாலே குறைஞ்சபட்சம் முப்பது லட்சம் மதிப்புல ஆடைகளை தான் அணிவாங்க. ஒரு சமயம் ஒரு பார்ட்டிக்கு இவங்க தொண்ணூறு கோடி மதிப்புடைய ஆடையை அணிஞ்சிருந்தாங்க. அதுதான் இவங்க அணிஞ்சதுலயே ரொம்பவும் காஸ்ட்லியான ஆடை. அப்படி என்ன இந்த ட்ரெஸ்ல இருக்குன்னு கேக்குறீங்களா? இந்த ட்ரெஸ் ஃபுல்லாவே டைமண்ட்ல தான் பண்ணியிருக்காங்க. இந்த ஆடையை செய்யறதுக்கு அஞ்சு வருஷம் ஆச்சாமாங்க. இவங்க முதல் முதல்ல மெக்கென்சிங்கிற கம்பெனியில பிசினஸ் அனலிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ரிலையன்ஸ் ஜியோல போர்ட் ஆஃப் டைரக்டரா நியமிக்கப்பட்டாங்க. டூ தௌசண்ட் பிப்டீன் அன்னைக்கு ஜியோ ஃபோர் ஜி சர்வீஸை லான்ச் பண்றதுக்காக அதுக்கு பிராண்ட் அம்பாசிடரா ஷாருக் கானை நியமிச்சாங்க. இந்த ஜியோ நெட்வொர்க்காக சுமார் ரெண்டு லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஜியோட லான்ச்சுக்கு அப்புறம் இந்தியால ஒரு புரட்சி பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு குறுகிய காலத்துல நூத்தி எட்டு மில்லியன் கஸ்டமரை இணைச்சு நாலாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவுக்கு அடுத்து அதிக டேட்டாவை யூஸ் பண்றவங்களோட பட்டியல்ல இந்தியாவும் இணைஞ்சிருக்கு. இதுக்கு ஈஷா அம்பானியோட ஐடியாவும் ஒரு முக்கிய காரணம். அது மட்டும் இல்லாம இந்தியாலேயே யங்கஸ்ட் உமன் பிசினஸ்மேன்ங்கிற பட்டியல்ல ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு இப்போ மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மாப்பிள்ளையா யாரு வராங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.